கல்யாண சொந்த ஊர் பொள்ளாச்சி பக்கத்துல இருக்கிற மணிமங்களை பரம்பரை பரம்பரையாவே அவங்களுக்கு தோக்க தொழிலா சார் அவங்க அப்பா ஒரு மாட்டு ப்ரோக்கர் அவங்க தாத்தா ஒரு கல்யாண ப்ரோக்கர் அவங்க அம்மா ஒரு வீட்டு ப்ரோக்கர் அவங்க மாமா ஒரு மாமா சார் மாமா இ மீன் தட் மாமா எஸ் சார் ஓ தப்பார ஆட்களுக்கு செட் பண்ணி தர ஒரு புரோக்கர் சார் எவ்வளவு கேரக்டர்ஸ் ஆகும் வாழ்க்கையில இப்ப நம்ம பாக்க போறது மணிமங்கலத்தோட பண்ணையாரு ஆளு மாடனா இருக்கிற அளவுக்கு இவருக்கு அறிவு மாடன் ஆகல சுப்ரீம் கோர்ட்ல ஜல்லிக்கட்டை தடை பண்ணதால பண்ணையார் தன்னோட காலமாட்டிருக்கலாம்னு முடிவு பண்ணார்

பஞ்சாயத்தை கூட்ட ஓம்பொண்ணும் அந்த பயனும் ஜோடி போட்டு ஓடினத ஊரே பார்த்திருக்கு அதனால அவங்க காதல் உண்மையானதான் தெரிஞ்சுக்க நம்ம ஊர் வழக்கப்படி ஒரு வாரத்துக்கு அவங்க ரெண்டு பேரும் எந்த தொடர்பும் குறிப்பா தொடர்புகளும் பண்றது பண்றதுல ஸ்டேட்டஸ் அப்டேட் பண்றது பண்றதுல ட்வீட் பண்றது சாட் பண்றது இது எதுவும் கூடாது

அப்பா உன்ன மாட்டி விடலாம்னு பிளான் பண்ணி பண்ண யார் நாட்டாமைய வீட்டுக்கு இன்வைட் பண்ணா பண்ண நாட்டாமை வாங்க நாட்டாமை வாங்க என்ன வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பிச்சிருந்தீங்க பார்ட்டின்னு யாரையுமே காணோம் பார்ட்டியே உங்களுக்கு தானே நோ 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 ஒரு நாட்டாமை இப்படி எல்லாம் பிஹேவ் பண்ண முடியாது சார் நாட்டாமை பத்தி உங்களுக்கு என்ன சார் தெரியும் யோ எனக்கு கொஞ்சம் நாட்டாமை பத்தி தெரியுங்க புடி சரி இன்னும் கதை முடியல நாட்டாம பார்ட் டூ இருக்குங்கிற எஸ் சார் பண்ணையார் பிளான் மீறி தயாலன் வேற ஒரு பிளான் பண்ணான் பொண்ணு தூக்கினா மட்டும் தான் கல்யாணம் நிக்குமா மாப்பிள்ளை தூக்கினால நிக்கல அதான் இவனை தூக்கிட்ட இதுல என்ன ரிஸ்க் இருக்கு இவன் டெய்லி எங்கயா குடிச்சிட்டு வந்து கிடப்பான்

நோட் புக்ல குறிச்சு வச்சுக்கோ இதுல இருந்து எண்ணி ஆரே மாசத்துல அஞ்சு கோடி ரூபாய் சம்பாதிச்சு பொண்ணு கழுத்துல நான் தாலி கட்ட இது இந்த நாட்டா சத்தியம் தேரிப்படி கிரிக்கெட் புக்கியா மாறி குறுக்கு பணம் சம்பாதிக்க சுப்ரீம் கோர்ட் தான் சூப்பர் சப்ஜெக்ட் ஃபேன்டாஸ்டிக் ஸ்கிரிப்டியா ஆமா சார் ஆனால் இந்த தயாரம் தான் பாவம் ஈஸியாக பணம் சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டு இப்படி அல்பாய்ஸில் போய் சேர்ந்துட்டானையா சார் அவனை விடுங்க சார் அந்த பொண்ணோட நிலைமை நினச்சி பாருங்க லைஃப்பில் முதல் முறையாக ஒருத்தருக்காக வெயிட் பண்ணி எதுவுமே நடக்காமல் போச்சுன்னா அது அந்த பொண்ணுக்கு தான் சார் கரெக்ட் இந்த பொண்ணும் பாவம் தான் இல்லை தயாலன் மர்டர் கேஸை சால்வ் பண்ணால் அந்த ஆல்பர்ட்டை ஈஸியாக பிடிச்சிடலான்னு பார்த்தா அது முடியாது போல இருக்கே ஆமாயா என்ன பண்ணலாம் சார் பண்ணீரே பண்ணி ஆரம்பிச்சு ஆளாக்க கூடாது சூப்பர் சூப்பர் ஒரு சூப்பர் இன்டெலிஜென்ட் போலீஸ் ப்ரூவ் பண்ற நீ ரோல் மாடல் மாதிரி இருக்க அந்த சேர்ல அந்த டேர்னிங் அது வெரி குட் ஆனா இந்த கதையில எங்கேயுமே நான் கிரிக்கெட் பிடிக்கலையே சார் சாரி சார் சார் அம்பாஸ்டர் பல்லா ஹோட்டல் ஜேம் உங்களை பார்க்க வந்திருக்கா சார் வர சொல்லுங்க சார் ஓகே சார் நான் யாரு

சரத்குமார் விஜயகுமார் பண்ணாங்கல்ல ஆமா சார் அவங்க நல்லா தானே பண்ணாங்க ஆமா சார் அப்ப அவங்களே வெச்சு பண்ணியா ஃபீல் பண்ணிட்ட சார் ஃபீல் நான் ரொம்ப டயர்ட் ஆயிட்டேன் போ வர சார் थैंक यू சார் சாரி சார் एक्चुअली என்ன நடந்துன்னா நோ மோர் ஆர்கியுமெண்ட்ஸ் நானும் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டேன் நீ உருப்படியா ஏதாவது பண்ணனும்னா அந்த ஆல்பட்ட புடிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருந்தா பாரு ப்ளீஸ் கெட் அவுட் சார் எக்ஸ்கியூஸ் மீ நான் தான் ப்ளீஸ்னு சொன்னனே கன்னடி கன்னடி என்னது சார் பிராண்டடா ரேபன் அதான் திருப்பி கேட்குறேன் வெயிட்டோட கதையை வெயிட்டான கதை இமேஜினேஷன் பண்ணி பார்த்துட்டேன் டீ கொடுங்க நீங்க எல்லாம் வெளியே போங்க இவங்க நான் பாத்துக்கிறேன் மணி நாள் ஆகுது நாளைக்கு இதே நேரம் மேட்ச் ஆரம்பிக்கும் ஆண்டவ எனக்கு இருபத்தி நாலு மணி நேரம் நான் உங்களுக்கு ஒரே ஒரு நிமிஷம் அதுக்குள்ள இந்த ஆல்பட்டி யார் என்ன எனக்கு நான் ஒரு நிமிஷம் கண்ணு முடி போறேன் அதுக்குள்ள உங்களை உண்மை சொல்ல போறேன் టైమ్ స్టార్ట్ స్నా

சரி பன்னீர் வைஃப் பன்னீர் உன் புருஷ ஒரு பெரிய கேஸ்ல மாட்டிருக்கான் கிரிக்கெட் பேட்டிங் இன்டர்நேஷ்னல் கிரைம் அவன் பின்னாடி பெரிய பெரிய தலைகள் இருக்கு அவங்க எல்லாம் யாரு என்ன எதுன்னு சொல்ல சொல்லு இல்லைன்னா இந்த பண்ணி யாருக்குமே தெரியாது மறுபடியும் நல்லா பார்க்கவே முடியாது அவன் அப்படி ஒரு மாதிரி சொல்லு என்ன மரியாதா சார் கூப்பிட்டு போக சார் பண்ணி விட செல்ல விட்டு வந்துட்டான் நமக்கு எதுக்கு சார் இந்த வேலை மரிதாஸ் அந்த செல்ல நான் இப்பதான் கேமரா ஃபிட் பண்ணிட்டு வந்திருக்கேன் பன்னீர் பொண்டாட்டி கிட்ட உண்மையை சொல்ல போறான் அது அப்படியே நான் இந்த சிஸ்டத்தை ரெக்கார்ட் பண்ணி கமிஷனர் கிட்ட போட்டு கட்டி மெடல் வாங்க போறேன் இன்ஸ்பெக்டர் சொல்லிட்டாரு உனக்கு பின்னாடி யார் இருக்கான்றத சொல்லிட்டினா உன்னை விட்டுருவாங்களாம் சொல்லிடியா எனக்கு பின்னாடி கடகாரனும் தருத்திரம் முன்னாடி இருக்கு ஏன்டி அவனா அறிவுலாம் அனுப்பிச்சிருக்கான் நீ வந்து கேட்கற எவனா கொலை போட்டு அவனே போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பானா அதானே அப்படியே அந்த பூமிநாதன் உன்ன அந்த பூமினார் இருக்கானே ஒரு ஏடிஎம் அசலை வாஷ்மேன் உட்கார கூட வக்கல இவனுக்குலாம் இன்ஸ்பெக்டர் வெலை குடுத்து பாக்கு ஒரு பைக் வாட்டர் கேன் சைஸ்ல ஒரு நீ அந்த கொலையை பண்ணிருப்பா ஓனர் கூட தெரியும் அதை விட்டுட்டு இரு ஐயோ பேசியா

நேர்கோ அனாலிசிஸ் டெஸ்ட் எடுத்து அவங்கிட்ட இருந்து உண்மையை வர வைக்கிற வழியை பார் ஓகே சார் இந்த டெஸ்டுடைய பேரு நார்கோ அனாலிசிஸ் இதுல இருக்க சோடியம் தைப்பென்டால ஒருத்தர் உடம்புல இன்ஜெக்ட் பண்ணா அஞ்சே நிமிஷத்துல எல்லா உண்மையும் வெளியில வந்துடும் வாய் வழியா டாக்டர் எனக்கு ஒரு டவுட் சொல்லுங்க நீங்க என்ன படிச்சிருக்கீங்க எம்பிபிஎஸ் எஃப்ஆர்சிஎஸ்

சிங்காரிச்சு நின்று இருந்த நீ கலைக்கத்தான் கெடாமட்ட கோயிலக்கு நின்று இருந்தால்தடியா மைக்கா தந்தடியா அச்சா வந்துடியா மைக்கா தந்தடியா புத்தத்தில் நீ குளிக்கவா பெருசாத்திர சுவைய நான் நான் சீவி நான் சிங்காரிச்சு நின்று இருந்த ஏங்கோ நீ கணக்க சித்திரையில் கெடாவிட்ட கோயிலுக்கு நின்று இருந்த ஏங்காலி ஏற்றான் ஒன்னா மச்சாவது மயக்கா தந்தியா அச்சாவந்தடியா மயக்கா தந்தடியா புத்தத்தில் நீ குளிக்கவ